அயோக்கிய ராஸ்கல், உன்னை கொலை பண்ணாம விட மாட்டேன்.
விடுங்க விடுங்க. என்னது வெள்ளிக்கிழமை அதுமா?
என்னது அப்பா சனிக்கிழமை என்ன போகுதுன்னு விட்டுருவியா?
எவ்வளோ ஒருத்திக்கிட்டு என்ன மாட்டி விட்டுட்டு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பேசிக்கிட்டு இருக்க. அம்மா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு போய் சொன்னது வந்தான். பொண்டாட்டியோட போட்டோ எங்க வீட்டுக்காரம்மா கேட்டதுக்கு போட்டோ ஸ்டுடியோ கூட்டி போனது வந்தான். அங்க போட்டோ செலக்ட் பண்ணதும்
சொல்ல ஏன் நிறுத்திட்ட, ஏன் முழிக்கிற? அங்க இருந்த அத்தனை போட்டோவில அந்த பொண்ணு போட்டோ தான் வேணும்னு பிடிவாதம் பிடிச்சு செலக்ட் பண்ணது நீதானடா. அதுல இருந்தே தெரியல அந்த பொண்ணு தான் இவன் பொண்டாட்டின்னு.
ஏங்க உங்க பொண்டாட்டி போட்டோவை நீங்களே எடுத்துக்கிட்டு என் புருஷனை கழுத்து பிடிக்கிறீங்களே, இது என்ன நியாயம்? அது சரி, வந்திருக்கிறவள முன்ன பின்ன தெரியாதுங்கிறீங்க, ஆனா பட்ட பகல்ல கட்டில்ல கட்டுப்பிடிச்சு படுத்திருந்தீங்களே, அது எப்படி?
கரெக்ட். எப்பவுமே என்ன விட என் பொண்டாட்டி தான் பாயிண்ட கரெக்டா படிப்பா. டேய் நிஜத்தை சொல்ற, அந்த பொண்ணு உன் பொண்டாட்டி தானே?
அரைஞ்சு பல்லுக்கெல்லாம் கழட்டி போடுவேன்.
வெக்கமா இல்ல உனக்கு? உன் புருஷனை ஒருத்தன் திட்டுறான், பாத்துக்கிட்டு பேசாம நிக்கிறிய, கொஞ்சம் மரியாதை பேச சொல்லு.
ஏங்க செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இவர் மேல வந்து பாக்குறீங்களே.
இது பாருங்க, என் தலையில இருந்து சத்தியம் பண்ணி சொல்றேன், அவன் என் பொண்டாட்டி இல்ல. திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி எவ்வளவு நுழைஞ்சிட்டான்.
அதுக்காக இந்த நேரத்துல என்ன செய்ய சொல்ற?
பகல்லையே அவன் பண்ற ரகலை என்னால தாங்க முடியல. ராத்திரில போய் நான் எப்படிடா படுப்பேன்?
நீ ஒரு ஆம்பளை சொல்லிக்கிற, இதை கூட சமாளிக்க முடியல என்ன பண்ற?
நாளைக்கு ஏதாவது எக்கு தப்பா நடந்துச்சுன்னா நாள்ல வம்பல மாட்டிக்குவேன். நான் அங்க போக மாட்டேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேள்றா. என் சிக்கலை புரிஞ்சுக்கவே மாட்டியா?
உனக்கு என்ன சிக்கல்?
எனக்கு என்ன சிக்கலா? நானே என் ஒய்ஃப் தனியா வீட்டுல இருக்க கூடாதா? முதல்ல என் தாத்தா ஊர்ல வந்தாரு, 1.5 மாசம் டேர் ஆயிங்க. அதுக்கப்புறம் எங்க அக்கா வந்தா, அவ பாவம் 10 நாள்ல போயிட்டா. அதுக்கப்புறம் வந்தாலே இவ தங்கச்சி, அவளை கலப்பறதுக்குள்ள நான் பட்ட பாடு.
அந்த கதை தானே வேணாங்கிறது. அவ வந்த உடனே போறேன்னு சொன்னா நீங்க தான் என்ன அவசரம், இன்னும் 4 நாள் இருந்துட்டு போறேன்னு சொன்னீங்களே.
ஒரு மரியாதைக்காக ஒரு வார்த்தை சொன்னேன், அதுக்காக இங்கே உட்கார்ந்துட்டானா?
ஏங்க ஏன் இப்படி போய் சொல்றீங்க?
உள்நாட்டு குழப்பம் தேவையில்லை, நீ போ உள்ள. இப்பதான் எல்லாரையும் ஒரு வழி அனுப்பிச்சிட்டு நான் நிம்மதியா இருக்கேன். தயவு பண்ணி நீ போய் சேரு.
டேய், உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்டா, ஓரமா படுத்துக்கிறேன்டா.
ஓரா என்ன தெருவில் படுத்தியாரா கூட போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் நான். போய் சேரு.
சிரிக்காதடா சண்டாடா, இத்தனை சிக்கலும் காரணம் நீதான். இன்னைக்கு சாயங்காலம் அவளுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு அப்புறம் வந்து உன்னோட முடி பிடிக்கிறேன்.
சாரி சேகர், தினத்தந்தியில சிந்துபாத் சித்திரக்கதை முடிய போறதும் இல்ல, நீ சுமதிய வீட்டை விட்டு அனுப்ப போறதும் இல்ல, பஞ்சாயத்து தேர்தல் கூட முடிஞ்சாலும் முடிஞ்சிடும், நீ சுமதியை அனுப்ப போறதும் இல்ல.
இப்படி பண்ண என்ன?
நீ போலீஸ்ல போய் இவ என் பொண்டாட்டி இல்லைன்னு புகார் கொடுத்த உடனே அவன் கேட்க போற முதல் கேள்வி, இவ எப்ப உன் வீட்டுக்கு வந்தா?
போன வாரம் வெள்ளிக்கிழமை காலையில கரெக்டா 7:30 மணிக்கு வந்தான்னு அப்படியே உண்மையை சொல்லிட்டு போறேன்.
அங்கதான் சிக்கலே வருது. கல்யாணம் ஆகாத பொண்ண ஒரு வாரமா வீட்டுல வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? அதுக்கு என்ன பதில்? மொழி, கல்யாணம் ஆகாத பொண்ணை கடத்திக்கிட்டு வந்தேன்னு சொல்லி 2 வருஷம் உள்ள தள்ளிடுவாங்க.
என்னடா திருமுறைன்னு முழிக்கிற? என்னமோ எல்லாரையும் புதுசா பாக்குற மாதிரி பாக்குறீங்க.
இவங்க 3 பேரும் நம்ம ஆபீஸ் ஸ்டாஃப்ஸ். இவங்க யாரு? இவன் யாரு?
இது நம்ம வீட்டு வேலைக்காரன், சும்மா பேச்சு துணைக்கா கூட்டு வந்தேன்.
இந்த காக்கி சட்டை
இவன் நம்ம தெருவுல பேப்பர் போடுறவன், வழியில பார்த்தேன், வரேன்னா கூட்டிட்டு வந்தேன்.
அவன் யார் அந்த பைத்தியம்?
அவன் எவனோ தெருவுல நின்றுட்டு இருந்தான். சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சுன்னே தெரியல. சரி, நம்ம வீடு தானே நினைச்சிட்டு வந்துட்டேன்.
ஏன் அதோட நிறுத்திக்கிட்ட? ரோட்ல வரம் போறவங்க கூட்டி வந்துக்க வேண்டியதானே?
எனக்கு யாரும் கிடைக்கல, அதனால நான் மட்டும் தனியா வந்திருக்கேன்.
டேய், மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எமௌண்ட் சம்பாதிச்சது எவன் திங்கிறது? எவ்வளவு வச்சு சொன்னாலும் எல்லாம் கூட்டி வந்துட்டீங்களா? போங்க வெளியே.
உட்காருங்கடா, இது ஜனநாயகம், அனுபவிப்போம்.
என்னப்பா என்ன இங்க கலாட்டா? யாருப்பா இவங்க?
இவங்க எல்லாம் எங்க ஆபீஸ் ஸ்டாஃப்ஸ்.
அப்படிங்களா? வாங்க வாங்க வாங்க. இவர்தான் உங்க கம்பெனி மேனேஜரா?
ஆமா, அவர்தான் மேனேஜர், அவர் டைரக்டர், அவர் சேர்மன்.
அடாடா, பெரிய பெரிய ஆபீசருங்க, வராதவங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க. சுமதி சுமதி, ஆபீசருங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்கம்மா. ஐயோ, எனக்கு கையும் உடல காலும் உடல, கொஞ்சம் இருங்க, இந்த வந்துடுறேன்.
ராஸ்கல், உங்க மூஞ்சி கும்பிடு வரேன் படவா.
இதான் வந்துருச்சு. அல்வா, ஜாங்கிரி, முந்திரி மிச்சர் எல்லாம் கொட்டிங்க.
Thanks sir.
இது எனக்கு கஷ்டப்பட்டது, நான் கடைசியில் எனக்கே இல்லைன்றீங்க.
என்னங்க நீங்க வந்தவங்களுக்கு கொடுக்காம நீங்களே எடுத்துக்கிட்டு?
அவன் கிடக்குறான், அவனை வந்து தெரியாதா கஞ்ச.
ஏங்க இவங்களுக்கு எங்களெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறது இல்லையா?
அதான் திங்கட்னே வந்துட்டீங்களே, அவன் பேர் அவனே சொல்லிங்க.
அவனுக்கு மூடு சரியா இல்ல.
நீங்க தானே யூனியன் லீடர் மிஸ்டர் குமரேசன்?
என்னது கூட இருந்து கொடி பிடிச்ச மாதிரி கரெக்டா சொல்றீங்க?
ஹலோ மிஸ்டர் ரங்கராஜ், உங்க அப்பா ஊறுகாய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரே, எப்படி நல்ல விதமா நடக்குதா?
அது வந்து அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நாங்க அதானே யூஸ் பண்றோம்.
ஆபீஸ்ல நடக்கிறதெல்லாம் இவ எப்படிடா சொல்ற?
அதானே எனக்கு தெரியல.
ஏங்க மிஸ்டர் பட்டாபி, உங்க வைஃப் கோச்சுக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு போயிருந்தாங்களே, கூட்டிட்டு வந்துட்டீங்களா?
இதெல்லாம் கூட உங்ககிட்ட சொல்லிட்டானா?
உங்க வைஃப் ஆபீஸ்க்கு வந்து உங்க சட்டையை பிடிச்சதுல இருந்து நீங்க ரேஸுக்கு போற வரைக்கும் ஒண்ணு விடாம சொல்லிருக்காரு.
எக்ஸ்ரே படம் பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் டான்டான்னு சொல்ற. நீ சொல்லாம எப்படி இவளுக்கு இதெல்லாம் தெரியும்? அவன் பொண்டாட்டி தான், சந்தேகம் இல்லை.
அட பாவி, கூட இருந்தே குடி வைக்கிறியே, நீ நல்லா இருப்பியா?
என்ன எல்லாரும் டிஃபன் வந்துச்சா? சாப்பிடலாமா?
இதுக்கெல்லாம் போய் சொல்லுவாங்க, இதுக்கு தானே சொல்லுவாங்க.
ஓ, இதுக்கெல்லாம் சொல்லக்கூடாதா? சரி, ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு சாப்பிடுங்களேன்.
இருங்க இருங்க, எல்லாரும் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு யோசனை பண்ணி பாத்தீங்களா? வந்தவொடனே திங்க உட்காந்துட்டீங்களே. அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஊருக்கு வந்திருக்காங்க. நாம அவங்க கல்யாணத்துக்கு போனோமா? இல்ல இல்ல. அதுக்கு என்ன பண்ணணும்? அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு மாலையை போட்டு அவங்களோட சேர்ந்து நாமளும் ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ஞாபகார்த்தமா இருக்கும். அதை விட்டுட்டு
கரெக்ட், நமக்கெல்லாம் இந்த ஐடியா தோணிச்சா பத்தியா? Old is gold.
புடி புடி, இந்தாம்மா. புடி. நீ அவகலத்துல போடு, நீ இவனுக்கு போடு.
அது வந்துங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் மாலை மாத்திக்கிட்டா குடும்பத்துக்காக தான்.
எவன் சொன்னா?
ஜோசியம் சொன்னா.
ஜோசியர்னா அப்ப சரியா தான் இருக்கும். அப்ப அவங்க அவங்களே போட்டுக்கோங்க.
இல்ல இல்ல
போடுறி போடுறி. என்ன
எப்படி நீங்களே என் கழுத்துல மாலை போட்டீங்கல்ல?
பொண்ணு மாப்பிள்ளை இப்படி வாங்க, எல்லாரும் எந்திரிங்க. போட்டக்கார வாங்க வாங்க வாங்க.
எங்க வாங்க.
நான் இல்லாமையா?
நீ இப்படி வா. இங்க நில்லு.
ரெடியா?
ரெடிமா.
எல்லாரும் சரிங்க. சரியாப்பா.
யார் நீங்க?
நான் சென்சஸ் எடுக்க வந்திருக்கேன்.
வாங்க உட்காருங்க.
இந்த வீட்டுல மொத்தம் எத்தனை குடுத்தனம் இருக்கு?
ரெண்டே கொடுத்துருந்தா, ஒண்ணு வீட்டுக்காரமா, இன்னொன்னு நாங்க.
அந்த அம்மா வீட்டுல இருக்காங்களா?
இல்ல, வெளியில போயிருக்காங்க.
ஓகே, நீங்க யார் யார் இருக்கிறீங்க? மொத்தம் எத்தனை பேரு?
நாங்க ரெண்டே பேர் தான், நானும் என் புருஷனும் தான். என்னையா பார்வையெல்லாம் ஒரு மாதிரியா போகுது, உடம்பு எப்படி இருக்கு?
இல்ல, சில பேர் ரேஷன்ல அரிசி சக்கரை வாங்குறதுக்காக சும்மா வச்சும் தனக்கு கல்யாணம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் புருஷன் எங்கன்னு கேட்டா வெளியூர் போயிருக்காருன்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு தாலி இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு பார்த்தேன். கொஞ்சம் தலைப்பு எடுக்கிறீங்களா?
இந்தாயா.
ஓகே, உங்க பேரு?
சுமதி.
வயசு?
18.
ஓகே, உங்க வீட்டுக்காரர் பேரு?
புருஷன் பேர்ல நான் சொல்ல மாட்டேன், அவரையே கூப்பிடுறேன், நீங்களே கேட்டுக்கோங்க. என்னங்க
என்ன
என்னமோ கேக்குறாங்க, சொல்லுங்க.
என்ன சார் வேணும்?
உங்க பேர் என்ன சார்?
என் பேரு சேகர்.
சேகர். உங்க வயசு?
வயசு 28.
எங்க வேலை பாக்குறீங்க?
ஜெனரல் ட்ரேடிங் கம்பெனில அக்கௌண்டன்டா இருக்கேன்.
ஓகே சார், thank you. நான் வரேன் சார்.
நில்லுப்பா, நீ யாரு, எதுக்கு வந்த? நீ பாட்டு எழுதிட்டு போயிட்டே இருக்க.
ஒண்ணும் இல்ல சார், சென்சஸ் எடுக்கிறதுக்காக வந்தேன். உங்க ஒய்ஃபு கிட்ட உங்க பேரை கேட்டேன், புருஷன் பேரை சொல்ல மாட்டேன்னு உங்களையே கூப்பிட்டு விட்டாங்க.
ஏன் சார் உங்களுக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா?
சார் கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
இது என் பொண்டாட்டி யார் சொன்னா?
உங்க குடும்ப சண்டையெல்லாம் வீட்டோட வச்சுக்கோங்க சார்.
இது என் பொண்டாட்டி இல்லப்பா.
பொண்டாட்டி இல்லையா? என்ன சார் நீங்க புருஷன் பேரை சொல்றதுக்கே வெக்கப்படுறாங்க. அவங்கள போய் நல்ல ஆளு சார் நீங்க, நல்லா ஒழுங்கா குடும்பத்தை நல்லா நடத்துங்க சார். ஆமா.
ஏண்டி, சென்சஸ்ங்கிறது சாதாரண ரெக்கார்டா? எப்பேற்பட்ட ரெக்கார்டு, கிட்டத்தட்ட கல்யாண ரெக்கார்டு மாதிரி. அவங்ககிட்டயே போய் சொல்லியிருக்க. நான் உனக்கு தாலி கட்டினா?
ஐயோ, வர வர உங்களுக்கு ஞாபகம் மறதி ஜாஸ்தியா போயிடுச்சுங்க. நமக்கு கல்யாணம் ஆனது கூட இவ்வளவு சீக்கிரம் மறந்துட்டீங்களே.
அடியே, நீ ஏதோ ஒரு திட்டத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க. இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு உன் திட்டத்தை நான் முறி அடிக்கல. நமக்குன்னு ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துகிட்டே இருக்கு. லூசு கதவு ஆணி.
யாரு
சாயங்காலம் கொத்தனார் கூட்டி வந்து அடிச்சு கொடுத்துறேன்.
ஆணி அடிக்கிறதுக்கு கொத்தனாரா? ஆசாரி இல்ல?